ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் 20 கிலோ 50 கிலோ தங்கம் கொடுக்க போகிறாங்க. இந்தியாவில் உள்ள மக்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அது உங்களுக்கு இலவசமாக வரப்போகுது. ஒவ்வொருத்தரும் வந்து பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக போகிறீங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி உண்மையாக நடந்தால் சந்தோஷமாக இருக்குமா இருக்காதா? அது நடக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு. அப்படி ஒரு அதிர்ச்சியான ஆச்சரியமான இன்ப அதிர்ச்சியான செய்தி வந்திருக்குது. அப்படி என்ன செய்தின்னு தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? மிகப்பெரிய தங்க மலையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தங்க மலைன்னா சின்ன சின்ன மலை இல்லை, கிட்டத்தட்ட 220 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மலை. 200 கிலோமீட்டர் எவ்வளோ தூரம்? சென்னையிலேருந்து பெரம்பலூருக்கு எவ்வளோ தூரம்? சுமார் ஒரு 200 220 கிலோமீட்டர் இருக்கும்ல. அவ்வளவு நீளம் கொண்ட பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய தங்க மலை இருக்கிற ஒரு தங்க கல் விண்கல் இருக்கிற கிரகத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை தங்க கிரகங்கிறாங்க. இது வந்துருச்சுன்னா இன்றைக்கி பவுன் 60,000 போயிருச்சு. என்ன பண்ணுறது? நம்ம ஏழை எளிய மக்கள்லாம் எப்படி பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுக்குறதுன்னு கவலைப்படலாம் தேவையில்லை. ஒவ்வொரு மனுஷனும் கிட்டத்தட்ட ஒரு 3.25 லட்சம் கோடிக்கு அதிபதியாகிறவர் உலகத்தில் உள்ளவன்லாம் அப்படிங்கிற செய்தி தான் வந்திருக்கு. அப்படி என்ன செய்தி? இது உண்மையான செய்தியா இல்லை நம்ம இந்த செய்தி கேட்குறத விட நிஜமாக கேட்குறோமா இல்லை கனவுலாக கேட்குறோமா அப்படின்னு உங்களுக்குலாம் சந்தேகம் வந்துருச்சு. இல்லை கனவுலாம் இல்லை, உண்மைதான். அப்படி ஒரு செய்தியை வந்து இந்த விண்வெளி ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அந்த தங்கமலை எங்கே இருக்குது, எப்போ நம்மளுக்கு வந்து சேரும், எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தகவல்களை நீங்கள் கடைசி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் கேட்டுட்டு இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் மகிழ்ச்சியில் வந்து அப்படி திகைச்சு நிற்கட்டும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தங்க கிரகம் ஒன்று இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து நம்மளை பார்த்து கேட்குறாங்க. முழுக்க முழுக்க தங்கமாக இருக்கிறவங்க விண்வெளியில் வந்து ஒரு புதிய கிரகம் இருக்குதுன்னு சொல்லி அதை வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து மிகப்பெரிய அந்த கிரகத்தில் வந்து ஒரு விண்கல் இருக்குது. அந்த விண்கல் பூரா முழுக்க முழுக்க தங்கமாக இருக்குது. அதை மட்டும் இந்த பூமிக்கு கொண்டு வந்துட்டா ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 75 லட்சம் கோடி ரூபாய்களை கொடுக்கலாம். அவ்வளவு விலை மதிப்புள்ள அந்த ஒரு விண்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்கிறதோட அமெரிக்கா nasa விண்வெளி வந்து இதை ஆய்வு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த ஆய்வில் தீவிரமாக ஈடுபட்டுக்கிட்டு வர்றாங்க. அப்போ இவ்வளோ பெரிய அந்த தங்க மலை, அந்த தங்க கிரகம் எங்கே இருக்குங்கிறப்ப சூரிய குடும்பம்னு ஒரு குடும்பம் இருக்குங்கல்ல, அந்த சூரிய குடும்பத்துடைய ஒன்று தான் பூமி. இந்த பூமி என்ன பண்ணுது? சூரியனை சுற்றி வருது. நம்ம எல்லாம் படிச்சிருப்போம். இந்த பூமி ஒரு முறை தன்னைத்தானே சுற்றுறதுக்கு 24 மணி நேரம், அதான் ஒரு நாள் இரவு பகல் உண்டாகுது. இந்த பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டே அப்படியே என்ன பண்ணுது? சூரியனை ஒரு ரவுண்டு வர்றதுக்கு 365 நாள்.
இப்படி சுற்றி வர்ற இந்த சூரியனை போல இந்த புதிய கிரகம் இருக்குல்ல, அதுவும் சூரியனை சுற்றி வருது அப்படிங்கிறாங்க. அந்த தகவலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த கிரகத்துக்கு வந்து விஞ்ஞானிகள் வந்து தங்க கிரகம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த கிரகம் முழுக்க முழுக்க தங்கம் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதில் இன்னொருத்தர் ஒரு சில விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, அப்படி கிரகம் முழுக்க இல்லை, அதில் வந்து ஒரு விண் கல் இருக்குது, ஒரு கல், அந்த கல் வந்து ஒரு வேளை வந்து தங்கமாக இருக்கலாம், அதில் இருக்கிற மண் முழுக்க அந்த மண்ணெலாம் பார்க்குறதுக்கு தங்க மாதிரியே ஜொலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 1852ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் தேதி இத்தாலியைச் சேர்ந்த விஞ்ஞானி அன்னிபாலா டி காஸ்பரிஸுங்கிறவர் இந்த விண்கல்ல முத முத பார்த்துருக்காரு. அவருக்கு பார்க்குறப்ப அப்புறம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தெரிஞ்சிருக்கு. பெரும்பாலும் கல்லுன்னா எப்படி இருக்கும்? கருப்பு கல்லாக இருக்கும், வெள்ளை கல்லாக இருக்கும், அந்த கருப்பும் வெள்ளையும் கலந்ததாக இருக்கும். ஆனால் இவருக்கு அது ஒரு மஞ்சள் நிறமாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவர் தங்கம்னு அப்போ அனுமானிக்கலை. அதை என்ன பண்ணியிருக்காங்க, காலப்போக்கில் அதிநவீன தொழில்நுட்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு இந்த விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அப்படி செய்கிறப்ப தான் இந்த கிரகம் முழுவதுமே தங்கமாக ஜொலிக்கிறது தெரிய வந்திருக்கு. எப்படி ஒரு ஒரு இப்போ இந்த பூமி பூரா தங்கம்னா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, அது மாதிரி ஒரு அவங்க குஷி ஆகிட்டாங்க. உடனே இந்த கிரகத்துக்கு அவங்களே ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர்? 16 சைச்சேன்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. இந்த PSYCHE சைச்சே அப்படின்னு பெயர் வச்சுட்டு சொல்கிறாங்க. இது வந்து செவ்வாய் கிரகத்துக்கும் வியாழன் கிரகத்துக்கும் இடையில இந்த விண்கல் வந்து சூரியனை சுற்றி வருதுங்கிறாங்க. இப்போ பூமி வந்து தனியாக வந்து சூரியனை சுற்றுது, இது வந்து செவ்வாய்க்கும் வியாழன் ரெண்டு கிரகத்துக்கு நடுவில் நின்றுக்கிட்டே சூரியனை சுற்றி வருது. இந்த கல் ஒரு தடவை அந்த சூரியனை சுற்றி வர்றதுக்கு 5 வருஷம் ஆகுங்கிறாங்க. இந்த கிரகம் ஒரு முறை சூரியனை ரவுண்ட் பண்ண 5 வருஷம். இது தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். இந்த சைச்சே அப்படிங்கிற இந்த 16 சைச்சே கிரகம் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டே பூமியை அந்த சூரியனை சுற்றி வர்றதுக்கு 5 வருஷம் ஆகும். தன்னைத்தானே ஒரு தடவை சுற்றுறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். இப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த விண்கல்லில் இருக்கிற மினரல்கள் மற்றும் பல ட்ரினிகளை தாண்ட மதிப்புள்ள தங்கம் உள்பட அங்கே இருக்குது. இந்த விண்கல்லில் இருக்கிற மொத்த தங்கத்தையும் நம்ம எடுத்து வந்துட்டோம்னா பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும், ஒரு நாட்டில் இல்லை, இப்போ இந்தியானா இந்தியாவில் 140 கோடி மக்கள், India, America, England, London, Australia, Ilangai, Singapore, அரபு நாடுகள், எல்லா உலகத்தில் இருக்கிற அவ்வளவு மனுஷனுக்கும் நபர் ஒரு ஆளுக்கு $93 பில்லியன் அதிபதி ஆயிடுவாண்டா அப்படிங்கிறாங்க.
அதாவது இந்திய மதிப்பில் 76,300 கோடி ரூபா ஒரு ஆளுக்கும் கிடைக்கும்னா என்ன ஆச்சு? அட்டே அப்பா, மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லாமல் போயிடும். இந்த விண்கல்லை வந்து முழுசாக ஆய்வு செய்ய கடந்த 2023 அக்டோபர் 13ஆம் தேதி nasa விண்கலம் வந்து nasa வந்து ஒரு விண்கலம் ஒன்று அனுப்பிச்சிருக்கு. இதை யார் முந்தி கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தானே அதிகமாக உரிமை எடுத்துக்குவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போன வருஷமே ஒரு விண்கலத்தை அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது இப்போ போய்கிட்டே இருக்குது. இது ஒரு 6 வருஷத்தை கடந்து 2029 ஆண்டு ஜூலை மாதத்தில் போயிட்டு இந்த விண்கலம் இந்த சைச்சே சுற்றுப்பாதைக்கு போயிடுங்கிறாங்க. அப்போ சுற்றுப்பாதைக்கு போயிட்டா என்ன பண்ணுவாங்க, பர்டிகுலராக கண்டுபிடிச்சிருவாங்க. அதில் என்ன இருக்குது, தங்கம் இருக்கா, பிளாட்டினம் இருக்கா, என்ன இருக்குங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, இந்த விண்கல்ல மிகப்பெரிய விண்கல் தங்கமாக இருக்குது. அங்கே கொட்டி கிடக்கிற கிரகத்தில் இருக்க மண்ணு பூரா தங்கமாக இருக்குது. அந்த கிரகத்தோடைய மையப்பகுதி இருக்குது பார்த்தீங்கல்ல, அது வந்து நிக்கலாகவும் இரும்பாகவும் இருக்குங்கிறாங்க. இப்போ அது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். தங்கத்தை விட இரும்புக்கும் நிக்கலுக்கும் வந்து அதோடைய கிரிப்பு பவர் அதிகம்ல, அப்படி இருக்குது. இதோடைய மொத்த நிரம்பி இருக்கிற விண்கல் உள்ள மொத்த மதிப்பு வந்து 1 லட்சம் குவாட்ரில்லியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எத்தனை சைபர்னே தெரியல, அப்படியே போட்டுக்கிட்டே போக வேண்டியதுதான். நம்ம இந்திய மதிப்பில் பார்த்தோம்னா 8,441 லட்சம் கோடி. அதுவும் மண்டை கிருகிருத்துறோம் சைபர் போடுறதுக்கு. அவ்வளவு மதிப்பு இருக்குது அங்கேயே அந்த தங்கத்துக்குங்கிறாங்க. ஆமாங்க, ஒரு இத்தினூண்டு தங்கம் வாங்க போனோம்னாலே இன்றைக்கி 5 லட்சம் 10 லட்சம் வருது. இது என்னென்னா மெட்ராஸ்லேருந்து பெரம்பலூர் தூரத்துக்கு 220 கிலோமீட்டருக்கு வந்து அப்படியே தங்க மலையாக இருக்குது. அதில் தங்கம் மட்டும் இல்லை, பிளாட்டினம் இருக்குது, பல்லேடியம் இருக்குது, விலை மதிப்பு மிக்க கனிமம்லாம் நிறையா இருக்குது. அப்போ அதையெல்லாம் இங்கே கொண்டு வந்தால் என்ன ஆகும்? இந்த தங்கத்துக்கு சமயத்தில் மதிப்பே இல்லாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாடு பூரா மண் கிடக்குது, அதுக்கு மதிப்பு இருக்குதா? ஏன்னா எங்கே பார்த்தாலும் மண் அள்ளலாம். அது மாதிரி தங்கம் சர்வ சாதாரணமாக வந்துடும். ஒன்று தங்கத்துக்கே மதிப்பே இல்லாமல் போனாலும் போயிடும். இல்லை ஒருவேளை தங்கத்துடைய அந்த மதிப்பு வந்து இப்போ இருக்கிற ரேட்டில் கால் பகுதியான இப்போ 60,000க்கு விற்கிற தங்கம் பவுனு 10,000க்கு கூட வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான அதிர்ச்சியான ஒரு செய்தியை சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் எப்போ நடைமுறைக்கு வரும்? மனுஷனோட எதிர்பார்ப்பு நாளைக்கு நடக்க வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஏன்னா 2029 தான் அந்த nasa அனுப்பிச்சிருக்கிற விண்கலம் அங்கே போய் இறங்கும். இறங்கி அதை ஆராய்ச்சி பண்ணி அதை தங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணி, அப்போ அவ்வளோ பெரிய அந்த விண்கல்லை எப்படி தூக்கிட்டு வர முடியும்?
அதை தூக்கிட்டு வர அளவுக்கு ஏதாச்சும் நம்ம ஒரு வாகனத்தை தயார் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லவே இல்லை. துண்டு துண்டாக வெட்டி வெட்டி ஒவ்வொரு ராக்கெட்லேயும் 100 கிலோ 200 கிலோ 500 கிலோன்னு கொண்டு வந்து ஒரு வருஷத்தில் சேர்த்துறதுக்கான முயற்சியை மனுஷன் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடிய காலத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனும் பணக்காரன் ஆகிடுவான், ஏழையே இல்லைங்கிற ஒரு நிலையே உருவாயிடும். எல்லார் வீட்லேயும் தங்கம் வந்து மிக சர்வ சாதாரணமாக புழக்கத்தில் வருங்கிற மகிழ்ச்சியான, கற்பனைக்கு கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய செய்தி தான் இந்த விஞ்ஞானிகள் மூலியமாக நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இப்படி வந்தால் நம்மளுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகும்? இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்கள் இந்த ullatthil ullapadi comment செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி உலகத்தில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை நாலு சுவருக்குள்ளே இருக்கிற உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்குற நம்ம ullatthil ullapadi சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.